சுதந்திர தினத்தை முன்னிட்டு கோவை ரயில் நிலையத்தில் தூய்மை பணிக்கான உபகரணங்கள் வழங்கப்பட்டன. உபகரணங்களை பாபி செம்மனூர் நிறுவனம் வழங்கியது. கோவை ரயில் நிலையத்தில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு ரயில்வே சார்பாக தமிழ்நாடு இரும்பு பாதை காவல்துறை மற்றும் குழந்தைகள் நலத்துறை சார்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் தூய்மை பணிக்கான உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பிரபல நகைக்கடை உரிமையாளர் பாபி செம்மனூர் கலந்து கொண்டார். தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளும் தூய்மை பணிக்கான உபகரணங்களை பாபி செம்மனூர் நிறுவனம் சார்பில் தலைவர் பாபி செம்மனூர் ரயில்வே அதிகாரிகளிடம் உபகரணங்களை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாபி செம்மனூர், ரயில் நிலையங்களை சுத்தமாக தூய்மையாக வைக்க வேண்டும் என்பதற்காக ரயில்வே துறையுடன் இணைந்து குப்பை தொட்டி போன்ற உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அனைவரும் நாம் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது நம் நாட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு சமம் என தெரிவித்தார். மேலும் வருங்காலத்தில் இதுபோல பல்வேறு திட்டங்களை சி எஸ் ஆர் நிதி மூலம் வழங்க இருப்பதாகவும் அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருவதாகவும் கூறினார். மேலும் கோவை ரயில் நிலையம் அருகே செயல்பட்டு வரும் போச்சே ஃபுட் எக்ஸ்பிரஸ் ஹோட்டலில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அனைத்து உணவுகளுக்கும் இருபது சதவிகிதம் முதல் முப்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி விற்பனை இன்று முதல் நான்கு நாட்களுக்கு நடைபெறவுள்ளது. மேலும் இந்த ஹோட்டல் இருபத்தி நான்கு மணி நேரமும் கோவையில் செயல்படும் ஒரே ஹோட்டல் ஆகும். எனவே பயணிகள் மற்றும் பொதுமக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார்.